ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை அவரவர் பார்வை உலகம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு சின்ன உரையாடல். சீடன்: சுவாமி, சொர்க்கம் இருக்கிறதா? குரு: இருக்கிறது. சீடன்: அடுத்த ஊரில் உள்ள குரு இல்லை என்று சொல்கிறாரே சுவாமி. குரு: உனக்கு திருமணமாகிவிட்டதா? சீடன்: ஆம் சுவாமி, 2 குழந்தைகள் கூட உண்டு. குரு: அடுத்த ஊரில் உள்ள அந்த குரு திருமணமானவரா? சீடன்: அவர் துறவி சாமி. குரு: அதனால்தான் அவருக்கு அப்படி, உனக்கு இப்படி. சொர்க்கமும் நரகமும் அவரவர் பார்வையில். கிரகஸ்தனுக்கு குடும்பம் சொர்க்கம், துறவிக்கு ஆசிரமம் சொர்க்கம். நமக்கு வாய்த்ததை நாம் எப்படி பார்க்கிறோம், கையாளுகிறோம் என்பதுதான் வாழ்க்கை. எதுவும் தப்பில்லை. இறைவன் கருணையில் எது தவறாக இருக்க முடியும்? உலகத்தில் அடுத்தவரிடம் ஒரு குறை தெரிகிறது என்றால் அது அவருடைய குறையாக பார்க்கக்கூடாது, அது நம்முடைய பார்வை கோளாறாக பார்க்க வேண்டும். இதையே பகவான் ரமண மகரிஷி திருஷ்டி தோஷம் என்று கூறுகிறார். நம் பார்வை கிட்ட பார்வையாகவோ பிறர் கெட்டவர், தூர பார்வையாகவோ பிறவர் நல்லவர் என்று இருந்தால் ஏதோ நம் பார்வையில் கோளாறு உள்ளது என்று முடிவு செய்து முதலில் நம் பார்வையை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் யார் அடுத்தவரை மதிப்பிட? நம் ஜாதகமே முழுசாக நமக்கு தெரியாது. பிறகு எப்படி அடுத்தவர் ஜாதகத்தை பார்த்து சரியாக கணிக்க முடியும்? 3 சித்தாந்தங்கள் உள்ளன. சிருஷ்டி திருஷ்டி, திருஷ்டி சிருஷ்டி, அஜாத சித்தாந்தம். பகவான் ரமண மகரிஷி திருஷ்டி சிருஷ்டி சித்தாந்தத்தை தன் பக்தர்களுக்கு உபதேசித்து அருளினார்கள். அதாவது பார்ப்பவனின் பக்குவத்திற்கேக ஏற்ப உலகம் சிருஷ்டிக்கப்படுகிறது, அவனுடைய பார்வைக்கேற்ப உலகம் பார்க்கப்படுகிறது. பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் வேறல்ல. இந்த சித்தாந்தமே நடைமுறைக்கு ஏதுவான ஒத்துவரக்கூடிய சித்தாந்தம். ஏனெனில் அஜாத சித்தாந்தம் பிரம்ம நிலையில் உள்ளவரே பின்பற்ற முடியும். சிருஷ்டி திருஷ்டி சித்தாந்தம் ஆரம்ப நிலையில் உள்ள சாதகனுக்கான உபதேசம். நாம் எல்லோரும் அதுவாக இருந்தாலும் நம் நிறை குறைகளை களைந்து நம் குறிக்கோளான இறைவனை அடைதல் என்ற குறிக்கோளை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அடிப்படையில் ஆறும் கடலும் தண்ணீரேயானாலும் ஆறு தன் இறுதி இலக்கான கடலை நோக்கி பாய்வது போல் உயிர்கள் தன் மூல இருப்பான இறைவனை அடையும் பொருட்டே ஓயாது ஓடிக்கொண்டே இருக்கின்றன.
முதலில் கடலை நோக்கி ஓடும் ஆறு தான் ஆறு என்பதை உணர வேண்டும். தான் வேறு, தன் தாயும் தந்தையுமான கடல் வேறு என்ற எண்ணம் நீங்க வேண்டும். தன்னை தன் அடிப்படை உணர்வான சத் சித்திலிருந்து நம்மை பிரிப்பது உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் தோன்றும் அகந்தை உணர்வு. அதை பற்றி கொண்டு மற்ற எண்ணங்கள் தோன்றி நம் சொரூபத்தை மறைக்கின்றன. எல்லாமே இந்த அகந்தையின் வேலை என்று உபதேசிக்கிறார் பகவான். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவுமென ஓர் முதல். நான் எனும் அகந்தை உண்டானால் அனைத்தும் எழும், அது மறைந்தால் அனைத்தும் இல்லை. எனவே அகந்தையின் உண்மையை ஆய்வதே எல்லாம். உறக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றும் அகந்தை உண்மையல்ல, அது ஒரு பொய் தோற்றம். அகந்தை தன் உண்மை ஆத்மஸ்வரூபம் என்பதை அறியவில்லை. எனவே அகந்தையால் உலகத்தை உள்ளவாறு பார்க்க முடியாமல் திருஷ்டி தோஷம் ஏற்படுகிறது. திருஷ்டி தோஷத்திற்கு காரணம் அகந்தை. அகந்தை அழிவு தோஷ நிவர்த்தி. நான் என்று எழுமிடம் ஏதென நாடவும் நான் தலை சாய்ந்திடும் உந்தி பெற ஞான விசாரம் இது உந்தி பெற. மனம் தன் உள்நோக்கி நான் எங்கு உதிக்கிறது என்று பார்த்தால் அது உதித்த இடமான ஆத்மாவில் ஒடுங்கும். இது ஞான விசாரம் எனப்படும். அகந்தை அழிவு ஆத்ம உதயம். ஆத்மா, உலகம், இறைவன் மூன்றும் ஒன்று. பார்ப்பவனாகிய ஆத்மா எந்த உபாதி உணர்வும் மற்ற உலகத்தை உள்ளவாறு பார்த்தால் பார்ப்பவனும் பார்க்கப்படும் உலகமும் ஒன்று. அதில் எந்த பேதமோ தோஷமோ காணப்படுவதில்லை. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.